அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹிற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். மேலும் பக்கத்தில் ஒரு மலக்குமார் நின்று கொண்டு அல்லாஹ் இவருக்கும் நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. நம்ம பிறருக்காக துவா செஞ்சால் நம்மளுக்காக மலக்குமார்களை துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இது வந்து ஒரு சின்ன திக்கர் தான். ஆனால் இந்த திக்கரின் மூலமாக அவ்வளோ சிறப்புகளை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த கீ கீவேர்ட் ஆஃப் இஸ்லாம். இஸ்லாத்தோட கீவேர்டு என்ன, அதை சொல்லி தான் நம்ம இஸ்லாத்துக்குள்ளே வர முடியும். அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற ஒரு கலிமா. இந்த கலிமாவோட சிறப்புகளை சொல்லும்போது இம்மை மற்றும் மறுமையுடைய அனைத்து செல்வங்களையுமே பெற்றுத்தரக்கூடியதாக இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற கலிமா வந்து இருக்குதான். அதாவது ஒரு முறை முஸ்லிம் ஹாரிஸ் ரலியல்லாஹு அப்படிங்கிறவங்க தனது தந்தை ஹாரிஸ் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க அப்படின்னு இந்த ஹதீஸை வந்து அறிவிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களை வந்து ஒரு போ ஒரு படையோட ஒரு போருக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. அப்போது நாங்கள் வந்து ஒரு மலை குகையை அடைஞ்ச போது நான் வந்து குதிரையை வேகமாக ஓட்டிகிட்டு போனேன். அப்போ எனது நண்பர்களும் என்னை பின்தொடர்ந்து வந்தாங்க. எங்களுக்கு எதிராக ஒரு ஒரு கூட்டத்தினர் வந்துட்டு அழுதுகிட்டே சப்தமிட்டு வந்தாங்க. அப்போ அவங்கக்கிட்ட போயினா, நீங்கள் வந்து லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுங்க, நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்களும் லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிற கலிமாவை சொன்னாங்க. உடனே இந்த பிரயாணத்துலேருந்து நாங்கள் திரும்பின போது இந்த சம்பவத்தை ரசூல்லா கிட்ட சொன்னோம். அப்போ ரசூல்லா சொன்னாங்க, நீ செஞ்சது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக அல்லாஹ் உமக்கு அவங்களிலிருந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் பகரமாக இவ்வளோ நன்மையை வந்து பதிவு செஞ்சுட்டான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து அதுக்கு காரணமாக தான் இருந்தேன், அல்லாஹ் தான் அவங்களுக்கு நேர்வழி காட்டுனா அப்படின்னு நான் சொன்னேன். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் வந்து உனக்கு ஒரு கடிதம் எழுதி கொடுக்குறேன், அந்த கடிதத்தை முஸ்லீம்களின் தலைவர்களாக பின்னாடி எனக்கு பின்னால் வருபவர்களுக்கெலாம் உன்னை பற்றி வசியத்தும் நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை எழுதி அந்த கதிர் அந்த கடிதத்தில் முத்திரையும் இட்டு அவங்க கையில் கொடுத்துட்றாங்க. கொடுத்து முடிச்சுட்டு மேலும் சொல்கிறாங்க ரசூல்லா, அல்லாஹும்ம அஜினி மினன்னார், அல்லாஹும்ம அஜினி மினன்னார் அப்படிங்கிற ஒரு, அதாவது யா அல்லாஹ் என்னை நரகத்தை விட்டும் காப்பாற்றுவாயாக அப்படின்னு நீ ஏழு தடவை ஓதிக்கொள்ளு. இந்த மாதிரி நீ ஓதி அன்றைய பகலில் நீ இறந்துட்ட அப்படின்னா அல்லாஹ் உனக்கு நரகத்திலிருந்து பாதுகாப்பை தந்துடுவான் அப்படியே நீ மக்ரிப் தொழுது முடிச்சு யார்கிட்டையுமே பேசுகிறதுக்கு முன்னாடியும் அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் அப்படின்னு ஏழு முறை சொல்லு. அன்று இரவுல நீ இறப்பெய்திட்டேன்னா அல்லாஹ் உனக்கு வந்து நரகத்துலேருந்து பாதுகாப்பை எழுதிடுவான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சொல்லி உங்களுக்கு சொல் சொல்லி முடிச்ச உடனேயே நாள் போகுது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அபூபக்கர் ரலியல்லாஹ்ட்ட இவங்க போய் அந்த கடிதத்தை கொடுக்குறாங்க. உடனே அந்த கடிதத்தை வந்து திருப்பி பிரித்து பார்த்துட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு இவங்களுக்கு வந்து ஒரு உபகார தொகை கொடுக்குறாங்க. உடனே வந்து அந்த கடிதத்தையும் திரும்ப அவங்கள்ட்ட கொடுத்துட்றாங்க. அப்புறம் வந்து உமர் அலியா கிட்ட உமர் அலியா ஆட்சி காலத்தில் அந்த கடிதத்தை கொடுக்குறாங்க. அப்பவும் வந்துட்டு ஒரு உபகார தொகை அவங்களுக்கு வழங்குறாங்க. வழங்கி முடிச்சுட்டு அந்த கடிதத்தை அவங்ககிட்டயே கொடுத்துட்றாங்க. அப்புறம் உஸ்மான் அலி அல்லாவுடைய ஆட்சி காலத்தில் திரும்பவும் அவங்க அவங்க கடிதத்தை கொடுக்குறாங்க. திரும்பவும் அதே போலயே அவங்களுக்கு உபகாரத்தொகை வந்து கொடுக்குறாங்க. அப் இந்த இது எ- எது வரைக்கும் தொடருது அப்படின்னா, உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹமத்துல்லா அவங்களுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்கும் காலம் வர அந்த கடிதம் வந்து எங்ககிட்ட தான் இருந்துச்சு. நாங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளுநர்கிட்ட போய் அந்த கடிதத்தை கொடுக்கும்போதெல்லாம் எங்களுக்கு உபகரண தொகையை வழங்குனாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இவங்களுக்கு அழிச்சுக்கிட்டு உபகரண தொகை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த சம்பவத்தின் மூலம் நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிற கலிமாவோட சிறப்பையும் பிறர் அதனை சொல்லி இஸ்லாத்தை ஏற்பதற்கு காரணமாக இருந்தவங்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அருளிய வெகுமதியோட மதிப்பையும் நம்மளுக்கு நல்லா புரியுது. ஒரு கூட்டத்தினர் வந்து இந்த கலிமாவை ஏற்றுக்கொள்றதுக்கு காரணமாக இருந்த ஹாரிஸ் அலி அல்லா அவங்களுக்கு இவ்வுலகத்தில் நன்மை அளிக்கிற வண்ணமும் இதுக்கு பின்னாடியும் முஸ்லீம்கள் தலைவர்கள் வரு வருவாங்க, அவங்க அவங்கக்கிட்டேயும் இவங்க வந்து இது பெறணும் அப்படிங்கிறதுக்காக வசிய செய்தது மட்டும் இல்லாமல் மறுமையோட நன்மையை அளிக்கிற விதமாக நரகத்திலேருந்து பாதுகாவல் பெற்று தரக்கூடிய துவாவையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்களுக்கு பரிசாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிற கலிமாவும் அது எத்தனை மகத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்துக்கலாம். அவ்வளோ சிறப்பு இந்த லா இலாஹ இல்லல்லாக்கு இருக்குது. ஏன்னா இந்த ஒரே இதுதான் லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாருமே இல்லை அப்படின்னு நம்ம அல்லாஹை வந்து நம்ம சொல்கிறோம். இதனால அல்லாஹோடைய அருளும் அல்லாஹோட நெருக்கமும் நம்மளுக்கு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய நம்மளுக்கு என்ன தொல்லை, தீமைகள், கஷ்டம் இருந்தாலும் அனைத்து கிடைச்சுமே நம்மளுக்கு வந்து அது நன்மையாக மாறிடும் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு நாளுமே இந்த உயர்ந்த மேலான லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிற கலிமாவை முறையான இதோட ஓதி நிரந்தரமாக ஓதி பலன் பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அதிகமாக ஓதுங்க. எந்த தேவைக்கு வேணாலும் எப்படி வேணாலும் எந்த எத்தனை முறை வேணாலும் அதிகம் அதிகமாக ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அதிகமான நன்மைகளை இம்மை மற்றும் மறுமையில் கொள்ளையடிக்க ஓதுங்க. இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்க உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்வதாக விடைபெறுகிறேன். ஆஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.